Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் அம்பத்தூர் ஆன் மெயின் ரோட்டில் இருக்கின்றோம். புழலிலிருந்து வரும்போது வேலம்மாள் ஸ்கூலிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 200 மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ரோட்டில் இங்கிருந்து ஜஸ்ட் 200 மீட்டர் தொலைவில் 30க்கு 50 1500 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. நார்த் ஃபேஸிங், எழில் நகர் 6வது தெரு. வாடிக்கையாளர், மிக அருமையான இடம், வாங்க பார்க்கலாம். மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, மிக அருமையான இடத்தை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் புழல் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் மிக மிக அருகில். வாடிக்கையாளர்களே, எழில் நகர் 6வது தெருவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர், இந்த காம்பவுண்டு வேலம்மாள் காலேஜ் காம்பவுண்டு. இந்த இடம் வாடிக்கையாளர், இந்த இடம் 30 அடி அகலம், 50 அடி நீளம், 1500 ஸ்கொயர் ஃபீட். 30 அடி அகலம், 50 அடி நீளம், 1500 square feet. North facing.
பிரைஸ் 63 லட்சம் ரூபாய் மட்டுமே. 63 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு 100 மீட்டர் மட்டுமே. புழல் அம்பத்தூர் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் அல்லது 200 மீட்டர் மட்டுமே. 200 மீட்டர் தொலைவில் இந்த இடம். அருகில் பார்க் வர உள்ளது. கவர்மெண்ட் இடம், அருகில் பார்க் வர உள்ளது. இந்த இடம் 30 அடி அகலம், 50 அடி நீளம், 1500 ஸ்கொயர் ஃபீட், 63 லட்சம் ரூபாய். நார்த்து ஃபேஸிங், மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த இடம். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.